உங்களுடன் ஸ்டாலினை வந்து நீங்க விமர்சனம் பண்றேன்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்றதுதான் நீங்க பேசியிருக்காரு ஸ்டாலின், அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எங்கே விளம்பரம் பண்ணேன்? ஏற்கனவே மாண்புமிகு அம்மா அவர்கள் அம்மா திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதிமுக ஆட்சி இருக்கும்போது, அம்மா இருக்கும்போது. அப்போ இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் ஒவ்வொரு கிராமமாக போய் அந்த கிராமத்து மக்களை சந்தித்து அவருடைய பிரச்சனை என்று கேட்டு அதை தீர்த்து வச்சாங்க. அதை ஸ்டிக்கர் ஒட்டி தான் இன்றைய முதலமைச்சர் ஒரு 40 கோரிக்கைகள் அடங்கிய ஒரு விளம்பரத்தால் அடித்து உங்களுடன் ஸ்டாலின் என்று விளம்பரப்படுத்துகிறார். ஏன் இந்த 4 வருஷமாக செய்யலை? மக்கள் இவ்வளோ பிரச்சனை இருக்குது இல்லை, அவர் கொடுத்த 46 இடத்துலையும் பிரச்சனை இருக்குல்ல, அதை ஏன் செய்யலை? அது மட்டும் இல்லை, நான் எல்லா கூட்டத்திலும் நான் சொல்லியிருக்கிறேன். இதே போல தான் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர், இன்றைய முதலமைச்சர் திரு, அதோட அவருடைய மகன் உதயநிதி எல்லாம் மாநிலம் பூரா போய் அங்கங்கே ஒரு பெட்ஷீட்டை போட்டு அங்கே அமர்ந்து மக்கள்கிட்ட மனு வாங்கினாங்க. பிரச்சனைகள்லாம் என்னென்னு கேட்டு மனு வாங்கினாங்க. அந்த மனு என்னாச்சு? அப்பவே மக்களுடைய பிரச்சனை கொடுத்துட்டாங்கல்ல. 4 வருஷம் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல. அவ்வளோ பிரச்சனை இருப்பதாக இந்த முதலமைச்சரை ஒத்துக்கிறாரே. இப்போ இன்னும் இருக்கிறது எஞ்சி எவ்வளோ? 8 மாதம் இருக்குது. 8 மாதத்தில் எந்த பிரச்சனை தீர்க்க முடியும்? விவசாயிகள் சொன்னாங்கல்ல, எவ்வளோ பிரச்சனை எடுத்து சொன்னாங்க. இதுதான் உண்மை. இதையெல்லாம் ஒரு ஷோ, ஒரு நாடகம். அடுத்து வருகின்ற 2026 ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு விளம்பர மாடல் அரசு நேற்றைய தினம் அந்த விளம்பரத்தை முதலமைச்சர் தொடங்கியிருக்கார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.